தமிழக பாஜகவில் மாற்றம், மீண்டும் ஆளுமையான ஹெச் ராஜா. அப்போ தமிழிசை? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அரசியல் படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கும் நிலையில் பாஜக தலைமை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக நடவடிக்கைகள் மற்றும் செயல்பாடுகளை கண்காணிக்க பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் கட்சியின் தேசிய தலைவரான ஜே பி நட்டா. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழக அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததால் தான் இரு கட்சிகளும் படுதோல்வியை சந்தித்தது. இதற்கு காரணம் அண்ணாமலைதான் என சமூக வலைதளங்களில் பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய கூட்டணி உருவாகியிருந்தால் பெரிய அளவிலான வெற்றி கிடைத்திருக்கும். குறைந்தது ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையாவது பெற்றிருக்கலாம் என பேசப்பட்டு வருகிறது. மேலும் கூட்டணி தொடர்பாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, அண்ணாமலையின் பேச்சு காரணமாக கூட்டணி அமையாமல் போனது, இதனால்தான் பாஜக கடும் தோல்வியை சந்தித்தது என கூறியிருந்தார். அவரது கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்று பேசியிருந்தார். குறிப்பாக கட்சியில் ரவுடிகள் இருப்பதாக தமிழிசை பேசியது கட்சிக்குள் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவரை மிக கடுமையாக விமர்சித்தனர். தற்போது தமிழக பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலை அரசியல் தொடர்பான படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கிறார். இதன் காரணமாக அவர் ஆறு மாதம் லண்டனில் தங்கி படிக்கவிருக்கிறார். அவர் வெளிநாட்டில் இருக்கும்போது கட்சிப் பணிகளை தமிழக பாஜக அமைப்பு செயலாளராக இருக்கும் கேசவ விநாயகம் மேற்கொள்வார் எனவும் அண்ணாமலையே கட்சிப் பணிகளை கவனித்துக் கொள்வார் எனவும் தகவல்கள் உலாவின. மேலும் தான் அமெரிக்கா சென்றாலும் தமிழக அரசியலை உற்று கவனிப்பேன், அறிக்கை மூலமாக ஆளும் கட்சியை தட்டி கேட்பேன் என அண்ணாமலை பேசியிருக்கிறார். இதன் காரணமாக அண்ணாமலை நேரடியாக கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வந்தனர். இந்த நிலையில் தமிழக பாஜக மட்டும் இல்லாது அனைத்து தமிழக அரசியல் கட்சிகளையும் உற்று நோக்க வைக்கும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. தமிழக பாஜகவுக்கு ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் பாஜக தேசிய தலைவரான நட்டா. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இங்கிலாந்தில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் தங்கியிருக்கும் நிலையில் கட்சிப் பணிகளை கண்காணிக்கவும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைப்பு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் ஒருங்கிணைப்பாளராக தமிழக பாஜகவின் மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான ஹெச் ராஜா நியமிக்கப்பட்டிருக்கிறார். உறுப்பினர்களாக பாஜக துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, துணைத் தலைவர் கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன், மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இவர்கள் கட்சியின் செயல்பாடுகளை நிர்வாக ரீதியாக கவனிப்பார்கள். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் ஏதும் செய்யப்போவதில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக பேசிய ராம ஸ்ரீனிவாசன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனுக்கு மேற்படிப்புக்காக சென்றிருக்கும் நிலையில் கட்சியின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கவே இந்த குழு என்றும் பெரிய அளவில் மாற்றங்கள் எதுவும் இந்த குழு செய்யாது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் அண்ணாமலை வரும் வரைதான் இந்த குழு செயல்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே தமிழக பாஜக தலைவராக இருந்தவரும் தெலுங்கானா மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மக்களவைத் தேர்தலில் களமிறங்கிய தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இந்த குழுவில் இடம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
யோ கிணத்து தவளை, இப்பவாச்சும் புரியுதா? எடப்பாடியாரை எடக்கு மடக்காக வம்பெடுத்த அண்ணாமலை. செல்லூரை தாண்டினால் இந்த செல்லூர் ராஜுவை ஒரு பயலுக்கும் தெரியாது. ஆனால் அவர் ஓவராக பேசிக்கொண்டு திரிகிறார் என்று மதுரையில் போய் நின்று மசத்தனமாக முழங்கி இருக்கிறார் அண்ணாமலை. மதுரையில் பாஜக விழாவில் மைக் பிடித்தவர் திராவிட கட்சிகளை அகற்ற பிள்ளையார் சுழியை போட வேண்டும். தமிழகம் திராவிட கட்சிகளின் பிடியிலிருந்து வெளிவந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் சு வெங்கடேசனுக்கும் ராம ஸ்ரீனிவாசனுக்கும் வெறும் மூன்றாயிரம் ஓட்டுகள்.